இடித்து உரைத்தல் வற்புறுத்திக் கூறுதல், அழுத்திச் சொல்லுதல். இடுக்குப் பிள்ளை கைக்குழந்தை. இடுக்கு முடுக்கு மூலை முடுக்கு. இடுமருந்து வசிய மருந்து. இடைக்கிடை ஊடே ஊடே. இடைக்கொல்லை ஊடுதட்டு. இடைச்சுவர் இடையூறு. இடைத்தட்டு இடைக்கொல்லை. இடைதெரிந்து செவ்வியறிந்து. இடைவிடாமல் எப்போதும். இடைவெட்டிலே தற்செயலாய். இட்டுக்கட்டுதல் இல்லாததை ஏற்றிச் சொல்லுதல். இமை பொருந்துதல் தூக்கம் அடைதல், உறங்குதல். இரட்டுற மொழிதல் இரு பொருள்படப் பேசுதல். இடக்கரடக்கல் சொல்லத்தகாத சொல்லைத் திரித்து வேறு வகையாகச் சொல்லும் முறை. இடக்கு முடக்கு சங்கடம். இடங்கெட்ட பாவி சீரழிந்தவன். இடங்கெட்ட பேச்சு ஒழுங்கற்ற சொல். இடங்கேடு வறுமை, தாறுமாறு. இடங்கொடுத்தல் கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல். இடம்படுதல் விசாலித்தல். இடம் பண்ணுதல் உணவு வழிபாடுகட்கு இடத்தைத் துப்புரவு செய்தல். இரண்டறக் கலத்தல் முத்தியடைதல். இரண்டில் மூன்றில் இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம். இரண்டுங் கெட்ட நேரம் மாலைப் பொழுது, அந்திப் பொழுது. இரண்டுங் கெட்டான் நன்மை தீமை அறியாதவன். இரண்டு நினைத்தல் கெடுதி நினைத்தல். இரண்டுபடுதல் பிரிவுபடுதல், ஐயுறுதல். இரண்டெட்டில் விரைவில். இருதலைக் கொல்லி எப்பக்கத்தும் துன்பம் செய்வது. இருதலை மணியன் குறளைச் சொல்வோன். இறுவல் நொறுவல் இடிந்தும் இடியாததுமுள்ள அரிசி முதலியன நன்றாக மெல்லப்படாத உணவு. இல்லாததும் பொல்லாததும் பொய்யும் தீங்கும் விளைவிப்பதும்.
இளம்படுதல் வறுமையடைதல். இலைமறைக்காய் மறைபொருள். இலவுக் கடித்தல் வீணுக்கு முயலுதல். இலவு கொடுத்தல் துன்பங் கொடுத்தல். இழுக்கடித்தல் அலைய வைத்தல். இழுத்துப் பறித்தல் வலிந்து கொள்ளுதல் போராடுதல். இழுத்து விடுதல் நீட்டித்து விடுதல் வெளிப்படுத்தல் புதியதாய் உண்டாக்குதல். இழுப்புப் பறிப்பாதல் போராட்டமாதல் போதியதும் போதாததும் ஆதல். இளநாக் கடித்தல் உடன்படாதது போற் காட்டுதல். இளிச்சவாய்ப் பட்டம் ஒன்றுந் தெரியாதவன் என்ற பட்டம். இனிப்புக் காட்டுதல் அவா உண்டாக்குதல். இன்னுரினியார் பகைவரும் நண்பரும். இன்னுரினையார் இத்தன்மை உடையவர். ஈ ஆடவில்லை முகத்தில் மிகுந்த கவலையாய். ஈட்டுக்கு ஈடு சரிக்குச் சரி. ஈடுகட்டுதல் பிணை கொடுத்தல். ஈடேறுதல் உய்வடைதல். ஈரொட்டு உறுதியின்மை. ஈவிரக்கம் மனக்கசிவு. ஈவு சோர்வு சமயாசமயம். உச்சி குளிர்தல் மகிழ்வடைதல். உச்சுக் கொட்டுதல் வெறுப்புக் குறி காட்டுதல். உடம்பெடுத்தல் உடம்பெடுத்தல் பிறத்தல் செயலுடனுதல். உடன்கையில் உடனே. உடன்போக்கு பெற்றோரறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை. உடனுக்குடனே அப்போதைக்கப்போது. உடனொத்தவன் சமமானவன். உடம்பு நாக்கன் உடும்பு நாக்கன் வஞ்சகன். உடுமாற்று உடைமாற்று. நடைபாவாடை. உடைப்பிற் போடுதல் அகலத் தள்ளுதல். உடைப்பெடுத்தல் வெள்ளத்தாற் கரையழிதல். உட்கிடக்கை உட்கருத்து. உட்புகுதல் உள்ளே செல்லுதல் ஆழ்ந்து கவனித்தல்.